Welcome to Dindigul pet lovers. இப்போ நான் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வழக்கம் போல் புறா வீடியோ தான். இதில் என்னென்னா, நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளாக புறா சரியாக பார்க்குறதில்ல. ஏன்னா நம்ம ஊரில் திருவிழா திருவிழா ஒர்க்கு எல்லாமே சேர்ந்து வந்தனால இப்போதைக்கு நம்ம எதுவுமே பார்க்க முடியல அவ்வளோக்கா. புறாவை ஒரு டைம் வர்றதே பெருசாக இருக்குது. இப்போ மதியானம் வந்திருக்கேன் பாருங்கள், கால் வேறு சுட்டுக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த பேரு, இந்த பேரோட சிக்கும் நல்லா இருக்குது. இப்போதைக்கு அஞ்சாறு தடக்க முட்டை வச்சு குஞ்சு பொரிஞ்சு எறும்பு முச்சிருச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. இதோட சிக்கெல்லாம் நான் கையிலே தூக்குனதில்லை. ஏன்னா ஒரு நாள் நைட்டு பொரிஞ்சுன்னா அடுத்த நாளே எறும்பு முச்சிரும். இந்த டைம் நல்லா வந்திருக்கு சிக்கு, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நானும் ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்தேன், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வந்தேன். அப்புறம் சூப்பராக இருக்குது. ஏன்னா திடீர்னு நாலு சிக்கு ஆயிடுச்சுன்னு நினச்சிடாதீங்க, அது கீக்கூனில் இருந்த சிக்கு. இதோட மூக்கு வந்து கொஞ்சம் கனமாக ஷார்ட்டாக வரும். இதோட மூக்கு வந்து கொஞ்சம் சன்னமாக நீளமாக வரும். அதான் இப்போ சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இவங்களுக்கு வித்தியாசம் இதிலே தெரியும் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம். இன்னும் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு எனக்கு வேலை தான் இருக்குது. இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு நேரமாவது வந்து பார்க்கணும். இதோட பேரண்ட்ஸ் பறந்துக்கிட்டு இருக்கனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதோட சிக்கை அதில் அதோட இடத்துல எடுத்து வச்சுருவோம். மாற்றி வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம அதோட சிக்கை அதோட இடத்துலையே வச்சுருவோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அதோட பேரண்ட்ஸ் கரெக்டாக ஊட்டுறதுக்கு. இப்போ இந்த ரெண்டு சிக்கோட பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு அடுத்து வரும். அது என்னென்னா முஸ்கியும் ஒரு பொரி கலரில் ஒரு ஆணுன்னு சொல்லுவாங்க, பொரி கலருன்னு சொல்லுவாங்க, ஜீனி கலர்னுவாங்க. அந்த மாதிரி கலர் நல்லா இருந்துச்சு. அது ஏற்கனவே ஒரு செட்டு பொரிச்சு விட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். அது முஸ்கிலே இருந்துச்சு, ஒன்று முஸ்கி ஒன்று நார்மலு. இது அந்த ஃபீமேலு. இதுக்கு அடுத்து வர்றது வந்து மேலு ஜீனி கலரு, இந்த அதான் மேலு. நல்லா இருந்துச்சு பார்க்க. இந்த மேலுக்கு வந்து இந்த ஃபீமேல் ஜோடியே கிடையாது. ஏன் இப்படி போட்டு பாடாக படுத்திக்கிட்டு இருக்குன்னா, அது எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் முட்டை வச்சிருன்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஹோமர் ஆணுக்கு தான் அதை போட்டிருக்கேன். ஏன்னா ஹோமர் ஆணை நிப்பாட்டியே ஆகணும். அந்த ஃபீமேல் வந்து நம்மகிட்ட சிக்கிலிருந்து இருக்கனால ஈஸியாயிரும் அந்த ஹோமர் ஆணை நிப்பாட்டுறதுக்கு. அதனால தான் இப்போ இந்த புறா வந்து பெரிய சம்பவம் ஒன்று பண்ணி விட்டுச்சு. சும்மா கும்மாளிச்சுக்கிட்டு இல்லாமல் அந்த ஓரத்தில் அந்த ரவுண்டு பண்ணி காமிப்பேன், அந்த இடத்துல வந்து டேப்போடு அந்த ரக்கை கிடந்துச்சு, அதுக்குள்ளே போய் மண்டையை விட்டு மாட்டிக்கிச்சு தேவையில்லாமல். அது எப்படி மாட்டியிருக்குன்னு பாருங்கள். பாவத்தில் புறா ரொம்ப தகுதாயப்பட்டு போயிடுச்சு. அந்த புறா நிற்கிறத பார்த்தாலே தெரியுது அவ்வளோ பயந்து நிற்கிது. புறா ரவுண்ட்ஸ் ஏறல, ஒன்றுமே ஏறல. நானும் கீழே விழுந்துரும் பார்த்தேன். நைட்டு அதை எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். அதை என்னடா தண்ணி இவ்வளோ அழுக்காக இருக்குன்னு நினச்சிடாதீங்க, மாற்றி விட்டுருவேன் தண்ணியை இப்போ வீடியோ எடுத்துகிட்டு உடனே. ஏன்னா மழை தண்ணி இது ரொம்ப நாள் ஆகிப்போச்சு போல் நின்று, நானும் கவனிக்கவே இல்லை. இது இங்க இருங்க எப்படி திமுறா கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்காங்கன்ட்டு. மட்ட மதியானத்தில் சன்பாத் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.